Kalaka povathu yaru அப்படின்ற ப்ரோக்ராமில் ஃபீமேல் ஆங்கராக இருக்கிறவங்க தான் நம்ம ஜாக்லின். இவங்களை கண்டிப்பாக நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கோம். இவங்களை பற்றின ஒரு வைரலான வீடியோ இணையதளத்தில் உலா வந்துக்கிட்டு இருக்கு. ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் பல பேர் ஆபாச வீடியோக்களால் பாதிக்கப்படுறது வழக்கம்தான். அதே வகையில் ஜாக்லினும் இது மாதிரியான விஷயத்தில் மாட்டியிருக்காங்க அப்படின்ற செய்தி தான் இப்போ பரபரப்பாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த வீடியோவில் இருந்தவங்க ஜாக்லினா இல்லையா அப்படின்றது நமக்கு சரியாக தெரியல. ஆனால் இதை பற்றி ஜாக்லின் சொல்லும்போது என்ன சொன்னாங்கன்னா, அந்த வீடியோவில் இருக்கிறது கண்டிப்பாக நான் மட்டும் கிடையவே கிடையாது அப்படின்னு அவங்க மறுத்திருக்காங்க. இங்கே கவனிக்க வேண்டியது என்னன்னா, இது ஜாக்லின் இல்லை அப்படின்றதுக்கான ஒரு ஆதாரம் இந்த வீடியோவில் கண்டிப்பாக இருக்குது. என்னன்னா, ஜாக்லினோட கையில் பார்த்தீங்கன்னா ஜாக்லின் அப்படின்ற பச்சை குத்திருப்பாங்க. அந்த வீடியோவில் இருக்க பொண்ணோட கையில் ஜாக்லின் அப்படின்ற பச்சை குத்துறதுக்கான அடையாளம் எதுவும் கிடையாது. ஸோ இது ஜாக்லினாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்பவே கம்மி. ஏன் பச்சை குத்துறதுக்கு முன்னாடி இது எடுத்துருக்க கூடாதா அப்படின்னு நீங்கள் கேட்குற கேள்வி கரெக்டு தான். ஜாக்லின் மட்டும் கிடையாதுங்க, இணையத்தில் பல பேர், அதாவது சினிமா தொடர்பான நடிகைகள் பல பேர் இது மாதிரி சிக்கலில் ஆளாயிருக்காங்க. சொல்ல போகணுன்னா ஸ்ரீதிவ்யா, அதுக்கப்புறமேட்டு வசுந்தரா, இவங்கெல்லாம் இது மாதிரியான விஷயத்தில் ரொம்பவே பாதிக்கப்பட்டவங்க. நான் இல்லவே இல்லைன்னு அவங்க சாதிச்சாங்க. ஆனால் அது அவங்க தான்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இந்த பர்டிகுலர் வீடியோவில் இது ஜாக்லினா இல்லையா அப்படின்றத நீங்கள் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் தெரிவிங்க. குறிப்பாக சொல்லணும்னா யாருமே நம்ம பண்ண தப்பை நம்ம ஒத்துக்கிறது இல்லை. எல்லாருமே ராதிகா ஆப்தே ஆக முடியாது. ஏன்னா அவங்க மட்டும்தான் அந்த வீடியோவில் இருந்தது நான் தான், என் இஷ்டப்படி தான் நான் நடிப்பேன் அப்படின்னு தைரியமாக சொன்னாங்க. இது மாதிரியான விஷயங்கள் வெளியில் லீக் ஆவதற்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட மொபைல் ஃபோன் இல்லைனா கேமராஸ் வந்துட்டு ஏதாச்சும் ரிப்பேர் ஆச்சுன்னா அது பல கடைகளில் கொடுத்து சரி செய்யும் பொழுது பல ரிக்கவரி டேட்டாஸ், அதாவது நிறைய சாஃப்ட்வேர்ஸ் இப்போ இணையதளத்தில் அவைலபிளாக இருக்குது. அதை வச்சு டெலிட்டான ஃபைல்ஸையும் அவங்க ரிக்கவர் பண்ணுறாங்க. கடையில் இது மாதிரி பண்ணும் பொழுது அந்த மொபைலில் இருக்கக்கூடிய டேட்டாஸை அவங்க மறுபடியும் எடுக்கிறாங்க. இதனால் பலரோட தகவல்கள் வெளியில் வந்துட்டுருக்கு. இது மாதிரி விஷயங்களில் பாதிக்கப்பட்டவங்க யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, த்ரிஷா, ஹன்சிகா, லட்சுமி மேனன், ஸ்ரீதிவ்யா, வசுந்தரா, அது 555 படத்தில் நடித்த மிர்த்திகா, இப்படி பல பேரோட தகவல்கள் வெளியில் வந்த வண்ணம் தான் இருக்குது. இந்த மாதிரியான வீடியோக்களை அவங்களே வெளியில் விடுறாங்களா, தன்னோட பப்ளிசிட்டிக்காக இவங்க இப்படி பண்ணுறாங்களா, இல்லை வேற யாராச்சும் இதெல்லாம் பண்ணுறாங்களா அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்குது. இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Tamil Speedy சேனலை இது மாதிரியான நியூஸ் தெரிஞ்சுக்கிறதுக்காக கீழே உள்ள ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நன்றி.